டிரைவர்கள், இந்த பதிவு அவங்களுக்காக தான். உங்களுக்கு தெரிஞ்ச டிரைவருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. நம்மள பெரும்பாலானவங்க டிரைவர் தானே அப்படின்னு ரொம்ப அலட்சியமா நினைக்கிறோம். ஆனா அவங்க தான் நம்மளோட நேரத்தை மிச்சப்படுத்தி நம்மளோட கனவுகளை நமக்காக சுமந்துட்டு போறவங்க. காலையில நேரத்திலேயே வீட்டிலிருந்து கிளம்பி தன்னோட பேசஞ்சரை அவங்க சேர வேண்டிய இடத்துல பாதுகாப்பா சரியான நேரத்துல சேர்க்கணும் அப்படின்ற ஒரே எண்ணத்தோட தன்னோட பசியை மறந்து தூக்கத்தோட போராடி அவங்கள சேஃபா டிராப் பண்ணிட்டு நைட் ரொம்ப லேட்டா தான் இவங்க வீட்டுக்கே போவாங்க. பெரும்பாலான டிரைவர்கள் தன்னோட குடும்பத்தோட செலவிடுற நேரம் ரொம்ப ரொம்ப குறைவு அப்படின்னு தான் சொல்லணும். இவங்க வண்டியில டிராவல் பண்ற சின்ன குழந்தைகளோட சிரிப்பையும் அம்மாக்களோட பாசத்தையும் அப்பாக்களோட பொறுப்பையும் தன்னோட ஸ்டேரிங்ல சுமந்துட்டு இவங்களுக்கு பொருளாதார ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் எவ்வளவோ கஷ்டங்கள் இருந்தாலும் அதையெல்லாம் மறைச்சு நம்ம கிட்ட சிரிச்ச முகத்தோட தான் பழகுவாங்க. நம்மள எத்தனை பேர் இவங்களோட தியாகத்தை கவனிக்கிறோம் சொல்லுங்க? எங்கேயாவது போகும்போது எப்ப நல்ல கடையா பார்த்து நிறுத்து டீ சாப்பிடணும் அப்படின்னு வண்டியை நிறுத்தினா கூட இவங்களை மறந்தே மறந்துடும். நீங்க டீ சாப்பிட்றீங்களான்னு ஒரு வார்த்தை கூட கேட்கறதே கிடையாது. டிரைவர்களோட பெருமை என்ன அப்படின்றது உயிருக்கு போராடி ஆம்புலன்ஸ்ல டிராவல் பண்ணவங்களுக்கும், ஃபயர் சர்வீஸுக்கு ஃபோன் பண்ணிட்டு பதட்டத்தோட காத்துட்டு இருந்தவங்களுக்கும், இன்டர்வியூக்கோ மீட்டிங்க்கோ லேட்டா கிளம்பி சரியான நேரத்துல அட்டன் பண்ணவங்களுக்கும் மட்டும்தான் தெரியும். இவங்க வெறும் டிரைவர்கள் மட்டும் இல்லைங்க, நம்மளோட வாழ்க்கை பாதையை பாதுகாப்பா இழுத்துட்டு போறவங்க. அடுத்த முறை நீங்க கேப்லயோ ஆம்னி பஸ்லயோ இல்ல வேற ஏதாவது டிராவல்ஸ்லயோ டிராவல் பண்ணிட்டு இறங்கும் போது அந்த டிரைவரை பார்த்து ஒரு சின்ன புன்னகையோட நன்றி அண்ணான்னு ஒரு வார்த்தை சொல்லி பாருங்க. அவங்களுக்கு சம்பளத்தை விட அது மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும்.